இன்று மார்கழி மாதம் 19வது நாள், திருப்பாவை 19வது பாசுரம் என்று பேசுவதற்கு மேற்கொள்ளுகின்றோம். கண்ணன் கோலாகலமாக ஆனந்த இன்பத்துயில் கொள்கின்றான். அவன் காதுகளிலே விழுகின்றது இந்த சிறுமிகளுடைய பேச்சு. அங்கே குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. மங்கள கிரகம் அது. அந்த காட்சி அப்படியே கண்ணு முன்னாலே கொண்டு வந்து நிறுத்துகின்றாள் ஸ்ரீ ஆண்டாள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போலும் துயில் எழ ஒட்டாய் காண். எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய் தகவேலோர் எம்பாவாய். ஆன். குத்து விளக்கு எரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. யானை தந்தத்தில் வேலைப்பாடு அமைந்த கால்களையுடைய அந்த கட்டிலின் மேல் மெத்தென்ற பஞ்சதயனம். பஞ்சதயனம்னா வெண்பஞ்சி, செம்பஞ்சி, இலவம்பஞ்சி, அன்னத்தூவி, மயிலிறகு, இந்த 5 பொருட்களாலே செய்யப்பட்ட மெத்தென்ற சயனம். அந்த பஞ்ச சயனத்தில் அலங்காரமாக விளங்கி தோன்றுகிறது. அந்த மெத்தையின் மேல் ஏறி கொத்து கொத்தாக மலர்ந்திருக்கின்ற பூ முடித்த கூந்தலையுடைய பெண்ணை பிராட்டியினுடைய மார்பகத்தின் மேலே வைத்து கிடக்கின்ற மலர் மார்பையுடைய கண்ணபிரானே, இத்தனை காலமாக இத்தனை நேரமாக வந்து உன் பெருமைகளை சொல்லி முற்றத்திலே காத்து கிடக்கின்றோம். எல்லாரும் வந்து உன்னை பார்த்திட முடியாது. உன்னை தரிசிக்கணுமானால் அதுக்குடைய தகுதியுடையவர்கள் மட்டும்தான் உன்னை தரிசிக்க முடியும். அத்தகைய தகுதிகளை பெற்றுத்தான் நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். தூய்மையா வந்திருக்கின்றோம், காலையில வந்திருக்கின்றோம், புனித நீராடி வந்திருக்கின்றோம், புத்தாடை உடுத்தி வந்திருக்கின்றோம். உன்னை தரிசிக்கக்கூடிய அங்கீகாரத்தோடு இங்க நாங்க வந்து காத்து கிடக்கின்றோம். மைத்தீட்டிய பெருங்கண்ணை பெற்ற நப்பின்னாய், நீ உன் நாயகனை கொஞ்ச நேரம் கூட துயில் எழ விடமாட்டாய் போலும். அந்த கண்ணனுக்குத்தான் எங்கள் மீது கருணை இல்லை, நீயாவது அந்த கண்ணனை எழுப்பி விட வேண்டாமா? அந்த பகவான் நேற்றே எங்களுக்கு வாய் நேர்ந்திருக்கின்றான், அவனை தரிசிக்க வந்திருக்கின்றோம். எங்களுக்கு வேண்டியதை நாங்கள் வேற எங்க போய் பெறுவோம்? அதனாலே உரிய காலத்தில் அவனை எழுப்பி எங்களை சந்திக்கவை என்று அந்த பெண்ணை பிராட்டியிடத்திலே பெண்களெல்லாம் முறையிடுவதாக இந்த இனிய பாடல் அமைந்திருக்கின்றது.